தாராபுரத்தில் இந்திய விடுதலை போராட்ட வீரர் மாவீரன் ஒண்டிவீரன் இருநூற்றி ஐம்பத்தி மூன்றாவது நினைவு நாளை ஒட்டி திருவுருவப் படத்திற்கு தமிழ் புலிகள் கட்சி மாவட்ட செயலாளர் குண்டகம் காளிமுத்து தலைமையில் மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் இந்திய விடுதலை போராட்ட வீரர் மாவீரன் ஒண்டிவீரன் இருநூற்றி ஐம்பத்தி மூன்றாவது நினைவு நாள் தாராபுரம் அண்ணா சிலை முன்பு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த ஒண்டிவீரன் உருவப்படத்திற்கு தமிழ் புலிகள் கட்சி மாவட்ட செயலாளர் குண்டகம் காளிமுத்து தலைமையில் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்வில் நகர செயலாளர் தண்டபாணி, மேற்கு மண்டல துணை செயலாளர் ஒண்டி வீரன், மாவட்ட துணை செயலாளர் ராஜசேகர், ஒன்றிய துணை செயலாளர் ஆனந்த், வினோத், பொறுப்பாளர் லோகநாதன், ஒன்றிய இளம் புலிகள் அணி செயலாளர், ஒன்றிய தொழிலாளர் அணி செயலாளர் பாலகுமார் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் தமிழ்முத்து, நகர செயலாளர் செந்தில்குமார், நாகராஜ், லிங்கேஷ், பகவதி, பன்னீர்செல்வம், ரங்கசாமி, பவுல் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்திலிருந்து நமது செய்தியாளர் முருகேசன்.